சுண்டக்கஞ்சி நம்ம செய்ய போகிறோம்.
இதை அப்படியே குழியை தோண்டி புதைக்க வேண்டியதான். அப்படியே பொறுமையாக ப்ரோ.
அஞ்சு கிலோ அரிசி வாங்கி,
பஞ்சு பஞ்சா வேக வச்சு.
இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? தேவையான பொருட்கள்லாம் அவங்க ட்ரை பண்ணிடுவாங்களே, என்ன பண்ணுறது? பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி செமையா இருக்கு. கேமரால எப்படி தெரியும் தெரியல, சத்தியமா இங்க வந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். சுண்டக்கஞ்சிக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியலையே.
ம் ஆஹா, அண்ணா நமக்கு சொல்லி தருவார் போல இருக்கு, அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. சுண்டை கஞ்சி சோறுடா அப்படி மஜாவா இருக்குது சாப்பிட.
Sunda kanji Subbu.
Hello மியா.
Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் மட்டும் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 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 இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பாறாங்கல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து மணல் நப்பி இருக்கு. நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா Pazhaiyarai அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இடம். இந்த பழையாறுங்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Ponniyin Selvan படத்தில் பார்த்து இருந்திருப்பீங்க. சரத்குமார் வந்து ஒரு பேலஸில் இருப்பார். அந்த இடத்துல அது வந்து வேற இடத்துல இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த Ponniyin Selvan புக்கில் வரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Seerkazhi வரைக்கும் வந்திருக்கோங்க. Seerkazhi யிலேருந்து இந்த Pazhaiyarai கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. வர்ற இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கமாகவே இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சவுக்கு தோப்பு அதுன்னு இருந்துச்சு. நம்மளை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டென்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இது வரைக்கும் நான் இது கேள்விப்பட்டிருக்கேன், தேவாவோட சாங்கில் தான் இது வரும், சுண்டக்கஞ்சி சோறுடா சுதும்பு கருவாடுடான்னு சொல்லிட்டு சுண்டக்கஞ்சி நம்ம செய்ய போகிறோம். சுண்டக்கஞ்சி எப்படி எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஆக்சுவலி வந்து அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பேண்டு இப்போ கிடையவே கிடையாது. ஆனால் இதை ரீசெண்டாக செஞ்சு போட்டு ட்ரெண்டிங்கில் போன நமக்கு தெரிஞ்ச நமக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு ஆள் நம்ம கூட இருக்காங்க. கமான்,
வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
எவ்வளோ அழகாக இருக்கு அப்படி பாருங்க. Village food safari Subbu, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க?
ரொம்ப நல்லா இருக்கேண்ணே.
இந்த சுண்டு கஞ்சி எப்படி செய்யணும்னு உங்களுக்கு ஒரு தாட்டை வந்துச்சு?
சுண்டை கஞ்சி வந்துட்டு எல்லாரும் வந்து சுண்டை கஞ்சி நீங்கள் என்ன நினைப்பீங்க? அது ஒரு மயக்கம் போதை அது மாதிரி தான் நினைக்கிறீங்க.
ம்
ஆனால் உண்மையாக அது கிடையாது. அது வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ம போதை மருந்து கலந்து அந்த இது பண்ணி அது ஒரு கெட்ட விஷயமா கொண்டு போயிட்டாங்க. உண்மையான சுண்டை கஞ்சி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்
அதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், அடுத்த தடவை நீங்கள் சாப்பிடுங்கிறதுக்காகவே இங்கே வருவீங்க.
சுப்பு, சுண்டை கஞ்சி செஞ்சிடலாமா?
செஞ்சிடலாங்கண்ணே.
எப்படி செய்யணும், என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும்?
சுண்டை கஞ்சிக்கு வந்துட்டு ஒன்றும் இல்லைண்ணே, மண்பானை, அவர் மட்டும் ரேஷன் அரிசி.
ஆ
நான் நம்ம கடையில் வாங்குற அரிசி போட்டாலும் அந்த டேஸ்ட் வராது.
ம் ஆ ம் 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 ம்
ரேஷன் அரிசி மட்டும்தான் அந்த டேஸ்ட் வரும். அப்புறம் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தயிர், இந்த பொருள் இந்த பொருள் தான். இதுக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதெல்லாம்
இதெல்லாம் பார்க்கும்போது சுண்டை கஞ்சி மாதிரி இல்லை, Palaiya kanji மாதிரி இருக்கு.
பழைய கஞ்சிங்கிறீங்களே நீங்கள் சொல்கிறது அதான். இப்போ வந்துட்டு உங்களுக்கு தெரியல அது ஒரு அருமை.
ஆ ம்
நீங்கள் வந்துட்டு பாருங்கள். இது பழைய கஞ்சினா நீங்கள் என்ன வீட்டில் அப்படியே சாப்பாடு மீந்த சாப்பாட்டில் தயிரை ஊற்றி வச்சு மூடி வச்சுருவீங்க.
ம்
இது அப்படி மூடி வைக்கிறது கிடையாது. இதுக்காகவே ரெடி பண்ணி கடற்கரை ஓரத்தில் நம்ம வந்துட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக அப்படியே புதைச்சி வச்சிடணும்.
ஓ
அதோட அந்த உள்ளே மண்ணுலேயே இருக்கும். அடுத்த நாள் நம்ம எடுத்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும்.
செம. இவர் நான் வந்து வீடியோ பார்த்தேன், ரீசனாக பண்ணியிருக்காரு, செமையாக இருக்குது. வந்து அது மட்டும் இல்லாமல் தலைவன் எதுக்கு ஃபேமஸ்னா அது என்னது,
ஆனால் நீங்கள் எதை சொல்ல வரைக்கும் தெரியுது.
சூப்பராக இருக்குது. வாங்க செய்யலாம், போகலாமா?
ம் ஆமாம், மழை வருது. அண்ணே தண்ணி ஊற்றிப்போம் ஃபஸ்ட்டு. வந்துட்டு ஒலை வைக்கிறதுக்கான தேவையான தண்ணி.
டக்குன்னு ஒரு செகண்டில் மழை வந்து நம்மளை திகில காட்டி விட்டு போயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு இல்லையா?
ஆமாண்ணே, கொதிக்க போகுது இனிமேல் தான்
தண்ணி கொதிக்க போகுது. அரிசி கழுவியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்ருக்கோம்.
உரிக்கணும்.
இதுக்கு பெரிய வெங்காயம் போடலாமா?
அது சின்ன வெங்காயம் டேஸ்ட்டுக்கு வந்துட்டு வேறு, பெரிய வெங்காயம் டேஸ்ட் வேறு. சின்ன வெங்காயம் தான் நல்லது.
ஓ
இந்த கடற்கரை சைட்லாம் இதுக்கு மீன் பிடிக்க போவாங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
அவங்க மீனவர் ஏரியாவில் வந்துட்டு கடலில் போயிட்டு சாப்பிட்றதுக்குன்னே தனியாக ஒரு கஞ்சி செய்வாங்க.
ஓகே.
அது ஒரு டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அவங்க போகிறவங்க வந்துட்டு கடல்லேயே மீனை பிடிச்சி சுட்டுக்கிட்டு அதோட வச்சு சாப்பிட்டாங்க சாப்பிடுவாங்க.
ம்
சூப்பராக இருக்கும். அது ரெண்டு ஒரு தடவை சாப்பிட்டோம் நாங்கள். மேகம் ஃபுல்லாக மூடிடுச்சு இருந்த வெளிச்சத்தையும்.
ஆ ம் இது வந்து நம்ம செஞ்சு முடிச்சுட்டு புதைச்சி வச்சுட்டு போயிடுவோம்.
காலையில் வந்து எடுக்கணும். நம்ம புதைக்கும் போது பா யாரும் இல்லையா இருக்காங்களான்னு பார்த்து புதைக்கணும்.
ஏன்?
ஆனால் நமக்கு வரதுக்கு முன்னாடி அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா இதெல்லாம் அது யார் வேணால் வரலாம்ல, நம்ம மட்டும்தான் வரோம்ல.
ஆமாம்
இங்கே நம்ம காலைல போயிட்டு திரும்ப இருபது கிலோமீட்டர் வரணும் இதுக்காகவே. அதை வந்து எடுக்கணும்ல.
ஆமாம். இந்த ப்ரைவேட் பீச்சு ப்ரைவேட் பீச்சுங்க, இதுதான் ப்ரைவேட் பீச் போல். ஆ ஒருத்தனையும் காணோம். இப்போ தண்ணி காஞ்சிருச்சு, அரிசியை போட போகிறோம்.
அரிசியை போட போகிறோம். நல்லா அலசியாச்சு. பயங்கர சுடு.
கைஸ் இது ரெடியாக இருக்குது, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இந்த கல் கல் காமிச்சேன் இல்லையா, அந்த கல்லுலேயே கொஞ்ச நேரம் கையை அப்படியே மே மேலே வச்சுட்டு படுத்துட்டேங்க. எப்பா எப்படி தெரியுமா இருக்குது இந்த இடம், இல்லை ஆ சூப்பராக இருக்குதுங்க.
ஆமாம், காற்று நல்லா சில சில்லுன்னு அடிச்சுட்டே இருக்கும்.
செம்மையாக என்ஜாய் பண்ணுறேன். வீடியோ என்ஜாய் பண்ணுறேன் இல்லையோ, இந்த இடத்த ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கேன். கஞ்சி ரெடி, Sunda kanji ரெடி.
கஞ்சி ரெடி ஆயிடுச்சுண்ணே.
இதை பாருங்க கைஸ், கொடுங்க நானும் ஒரு கிண்டு கண்டிக்கிறேன். ஆஹா, இங்கே பாருங்க எப்படி இருக்குண்ணா.
இதை நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் தயிர் இந்த இதெல்லாம் கலக்க போடணும்.
ஆ
நம்ம இதில் சுற்று போதும்.
ஓகே.
நான் ஒருத்தர் என்ன அப்படியே சும்மா அப்படியே லைட்டாக கீழே மண்ணில் வச்சிட வேண்டியதான். லைட்டாக அந்த இது இருந்ததுன்னா அப்படி குழச்சி குழச்சி விட்டுறணும் எல்லாத்தையும். குடிக்கிற பார்த்து இருக்கணும் இந்த மாதிரி தண்ணியை.
இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா?
எங்கள் மாமா
மொழியே சரியில்லையே.
மொழி சரியில்லை, இல்லை எங்கள் மாமா சொல்லி கொடுத்தாங்க.
இல்லை கேட்டோன்னா பதில் சொல்றது வேற, இப்படி முடிச்சுட்டு சொல்றது வேற.
அவ்வளோதானே, ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, வச்சுருக்கோம் பாருங்க தயிர். இதை போட்டு மூணு த மூணு பாக்கெட்டையும் உடச்சி உள்ளே ஊற்ற போகிறோம் தாங்க. இது வந்துட்டு வீட்லேயே போடுவாங்க பார்த்துருக்கீங்களா தயிர் நல்லா புளிப்பாக இருக்குமே.
ம்
அந்த தயிர் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த தயிர் போடல, அதனால் கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், தயிரை ஊற்றியாச்சா.
ம்
இப்போ நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருவோம். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம்
பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி செமையாக இருக்கு.
அவ்வளோதான். அதை அப்படியே உள்ளே அமுக்க போகிறோம்.
இப்போ இந்த ஒரிஜினல் சுண்டகஞ்சி இருக்குது, அதில் என்னென்ன ஆட் பண்ணுவாங்க?
இதில் வந்துட்டு உப்பு போடல. இதே மாதிரி தான் ப்ரொசீஜர் எல்லாம் செய்வாங்க.
ம்
ஆனால் அதில் வந்துட்டு ஈஸ்ட்டு கலந்து நம்ம இப்போ ஒரு நாள் எடுக்கிறோமா, அவங்க ஒரு நாலஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா விட்டு ஒரு ஒரு வாரம் கூட விட்டு எடுப்பாங்க.
ஆ
உள்ளே அப்படியே ஃபர்மெண்டேஷன் ஆகி நொதிச்சு போயிருக்கும். அப்படியே அதை எடுத்து கொடுப்பாங்க. அதுதான் வந்துட்டு சுண்டை கஞ்சி.
Village food safari என்கிற யூடியூப் சேனலை பார்த்து
நீங்க இல்லை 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 பாலிமர் நியூஸ்லாம் போடாதீங்க போடாதீங்க, நாங்கள் இல்லை.
இதில் பலே கில்லாடியவர். இல்லை உள்ளே போய் உட்காந்துட்டு இருப்பாடே, என்னடா பண்ணி உள்ள வந்து சார் சுண்டை கஞ்சி பண்ணி உள்ள. சூடாகுமா?
அது போடுங்க போடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. போதும் போதும் போதும். இப்போ இல்லை, இதை அப்படியே சாப்பிட்றது நாளைக்கு இதோட இதுக்கு நிறைய சைட் டிஷ்லாம் இருக்குது.
என்ன சைடிஸு?
நாளைக்கு தான் சொல்லுவேன். இன்றைக்கே சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சிடும்ல வரும்.
அப்பா
அவ்வளோதாங்கண்ணே. இதை அப்படியே மூடி போட்டு ம் மேலே வந்து தட்டு போட்டு மண் உள்ளே இறங்காத மாதிரி இதை அப்படியே மூடிடணும்.
முடியலாமா? ஆ
இதை அப்படியே குழியை தோண்டி புதைக்க வேண்டியதான்.
ஓகே. உள்ளே போக போக ஈரமாக இருக்குதே.
ம் ஆமாண்ணே. ப்ரோ குழியை தோண்டியாச்சு கஷ்டப்பட்டு.
ஓகே.
வாங்க உள்ளே இறக்கிடுமா? கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, ஹெல்ப் பண்ணுங்க வாங்க. அப்படியே பொறுமையாக ப்ரோ. அவ்வளோதான். இப்போ சைடில் அப்படியே பொறுமையாக மண்ணை தள்ளிடணும்.
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் மூடியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா காலையில் வந்து பார்க்க போகிறோம்.
ஆமாம், இது ஒரு நாள் நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் காலைல தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ விட்டுடலாமாண்ணே?
ஓகே, நாளை ஆ விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம நேராக இப்போ கிளம்பலாம்.
ம்
நாளைக்கு காலையில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
நாளைக்கு காலைல வரோம்.
ஆமாம்
The next day.
நம்ம நேற்று நைட்டு புதைச்சி வச்ச அந்த பானையை வந்துட்டு எடுக்க போகிறோம் இப்போ. அதாவது நாங்கள் வந்துட்டு காலையிலே வர வேண்டியது, காலையில் நாங்கள் வேறு இடத்துக்கு போனதுனால இப்போ சாயந்தரம் திரும்ப இதே நேரத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ உள்ளே எப்படி இருக்குன்னு எங்களுக்கே தெரியல, எடுத்து பார்த்தா தான் தெரியும். என்னண்ணே
ஆமாம் கைஸ், நாங்கள் என்னென்னா வந்து காலையிலே வர வேண்டியது, மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு ஷூட் எனக்கு கம்மிட் ஆனதுனால வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வர முடியல. ஸோ சரி ஓகே, அது எவ்வளோ நேரம் ஆக்சுவலி ஓகே இருக்க இருக்க நல்லா தான் இருக்கும்.
இருக்க இருக்க நல்லா தான் இருக்கும் நமக்கு. ம்
செம்மையாக இருக்குது. நேற்றுக்கு ஈவினிங் ஒரு மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி ஈவினிங் ஒரு மாதிரி இருக்குல்ல. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம் இல்லையா, இங்கே பார்க்கலாம் நீங்கள். கொள்ளிடம் ஆறு வந்து முடிஞ்சு அந்த காவிரி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா கலக்கிற இடம். உங்களுக்கு வந்து என் இந்த கேமராவில் எப்படி தெரியும் தெரியல, சத்தியமாக இங்கே வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும்.
கேமராவில் பார்க்கறது நேரில் பார்த்தா தான் அந்த இது அப்படி இருக்கும்.
ஆ செம்மையா இருக்கு. இந்த இடத்துல யாருமே கிடையாதுங்க. இது வந்து ரொம்ப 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 பிரைவேட்டு இது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக ஒருத்தவங்களும் இருக்க மாட்டாங்க நம்மளை தவிர.
ஆ ஆமா, அங்க ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஃபுல்லா ரவுண்டா இருக்கு கடல். ஸோ பாக்க ஆ பாக்க
அது பாலைவனம் மாதிரியே இருக்கும் இந்த சைடு ஃபுல்லாக பார்க்கறதுக்கு. மதிய நேரத்தில் வெய்ய பயங்கரமாக அடிக்கும், நைட் நேரத்தில் அப்படியே ஜில்லுன்னு கூலிங்காக சூப்பராக இருக்கும்.
சரி, நம்ம லேட் பண்ணாம போயிட்டு எடுத்துடலாமா?
போயிட்டு புதைச்சதை எடுத்துடலாமாண்ணே? வாங்க போவோம் வாங்க.
ஓகே. என்னடா ஓடுற?
நல்லா இருக்கும். ஆனால் அந்த ஏரியா யாரும் வரமாட்டாங்க.
இதான் அடையாளத்துக்கு வச்சிருந்த கட்டை.
ஸோ கை
ஆனால் எனக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா அது லைட்டாக குழியாக இருக்குது, அரைச்சி எடுத்துட்டாங்களா தெரியல. தோண்டி தான் பார்க்கணும். இப்போ யாரும் எடுத்துருக்க கூடாது. மனசை தேத்திக்கிறீங்களாண்ணே? என்ன குழி போயிட்டே இருக்கு. ஆ இருக்கு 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 இருக்கே.
ஆ கைஸ் சக்ஸஸ்.
இப்போதான் ஆஹா இங்கே இருங்க, பானை கிடச்சிருச்சு.
அஞ்சு கிலோ அரிசி வாங்கி
பஞ்சு பஞ்சா வேக வச்சு பானையில புதைச்ச இடம் தெரியலையே. வெளியில எடுக்கிறது தான் இதுல மோசமான விஷயம்.
நான் ஹெல்ப் பண்றேன்.
வாங்க.
என்ன வர மாட்டேங்குது.
அப்பா
அப்பா
ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. அருமையா இருக்குண்ணே. இப்போ உள்ள எப்படி இருக்குன்னு தெரியல. போலாண்ணே, ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ தோண்டி எடுத்தாச்சு.
அப்பா என்னடா அவ்வளோ வெயிட்டா இருக்கு.
வெயிட்டா இருக்கணும், உள்ள ஃபுல்லா இருக்குல்ல, பார்த்து வாங்க.
ஐயோ ஐயோ
கீழே போட்டு உடச்சிட்டீங்க, சொல்லி முடிஞ்சுச்சு.
ரொம்ப வெயிட்டா இருக்குடா.
பார்த்து பார்த்து வாங்க வாங்க வாங்க. அதோ அந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
டேய் நீ ஏதாவது பண்ணி விட்டுறதடா. ஏய் இங்க பாருடா.
கை கறியாச்சு, தண்ணி ஊற்றி கழுவணும். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆர்வமாக இருக்கீங்களா? ஆண்டவரே நல்லா இருக்கணும், எல்லாம் ஒன்றும் சொதப்பி இருக்கக்கூடாது. பா பழுத்துருச்சு எல்லாம். சுண்டை கஞ்சி பாருங்க பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு. அண்ணே காட்டுங்க. அவ்வளோதான், போதும்லாம் சொல்லக்கூடாது, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
போதுடா.
சுண்டை கஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சைடிஷ் வந்துட்டு நிறையா போடணும் நம்ம. ஆனால் அதெல்லாம் அப்போதைக்கு ரெடி பண்ண முடியல, கா நைட் ஆகிடுச்சு. நாங்கள இதில் வந்துட்டு நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னங்க
Thank you. இது சுண்டை கஞ்சிக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியலையே.
அது நல்லாரும் அப்படி நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எல்லாம் அப்படிதான் இருக்கு. என்ன பண்ணுறது? சுண்டை கஞ்சிக்கு வந்துட்டு கொத்தவரங்காய் வத்தை, அப்புறம் மொளா வத்தைன்னு சொல்லுவாங்க. அவர் மட்டும் வந்துட்டு ஆ அதெல்லாம் நிறையா வச்சு சாப்பிட்டா தான் அந்த இது வரும்.
சுண்டைக்காய் வத்தை. கருவாடு தான் இன்னும் சூப்பராக இருந்திருக்குங்களா?
கருவாடு ஆமாம் ப்ரோ, கருவாடு இங்கே நிறையா இருக்குது பக்கத்தில். ஆனால் வாங்க போய் வாங்க முடியல, டைம் ஆகிடுச்சு.
பழைய பழைய கடை Pazhaiyarai
Pazhaiyar cheers. இப்போ எப்படி சாப்பிடணும் உங்களுக்கு சொல்லி தரேன் பாருங்க. இப்போ நல்லா ஒரு கப்பில் எடுத்துகிட்டு ம் ஆஹா அருமையாக இருக்குது, சாப்பிடுங்கப்பா. இப்போ சின்ன வெங்காயத்தை மேலே வச்சு அதோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வரும். அண்ணா நமக்கு சொல்லி தருவார் போல இருக்குது, அந்த மாதிரி சாப்பிட்றாங்க.
நல்லா இருக்குடா ஒரு மாதிரி.
சுண்டை கஞ்சி சோறுடா, சுரும்பு கருவாடுடா, வாழை மீன் காலுடா, வர ஸ்டைல பாரு. அண்ணா உங்களை சொல்ல என்ன சார், என்ன மன்னிச்சிங்க.
இல்லை வர கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு கூட நல்லா தானே இருந்தேன்.
பாட்டு அதுதான்
இப்போ என்ன சொன்னது?
அப்படி மஜாவாக இருக்குது சாப்பிட, நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே ஒரு வத்தை எடுத்து,
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதை வஸ்து இல்லை ஏண்டா, அதெல்லாம் கலந்து பண்ணுறதுலாம் பேண்டு.
ஆமாண்ணே,
ஆனால் இது ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க இந்த.
அதாவது இதான் ஒரிஜினல் சுண்டை கஞ்சி.
ஆ
ஆனால் மற்ற இடத்துலலாம் தரது டூப்ளிகேட்டு. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு நிறைய கே அது இதுன்னு கலந்து போதையை வர வச்சு நான் நிறைய கொடுத்து அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப தப்பு.
ம்
அதெல்லாம் சாப்பிட சாப்பிடாங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கேடு. இதைமாரி சுத்தமாக அப்படியே தயிர், அப்புறமேட்டுக்கு அரிசி, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
அது அப்படியே போட்டு சாப்பிட்டா தான் அந்த ரியலான அந்த டேஸ்ட் கிடைக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா it's like எப்படி சொல்கிறது, அந்த தயிரும் அந்த வெங்காயம் அப்புறம் இந்த மிளகா மிளகா நிறைய மிளகாயை கட் பண்ணி போட்டாங்க. பார்க்கும்போதே எனக்கு அப்பா என்ன எப்படா எப்படா அது குடிக்க போகிறான்னு இருந்துச்சு. ஆனால் கரெக்டாக இருக்குது. அந்த ரைஸோட அப்படியே கலந்து ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இந்த மாதிரி இட இடத்துல இருந்து ஒரு ஆள் வந்து வீடியோ பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இவங்களை தெரியுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்குது பின்னாடி.
Thank you thank you thank you.
So அதனால் வந்து சும்மால சாதாரணப்பட்ட வேலை கிடையாது இந்த மாதிரிலாம் பண்ணுறது. ஏன்னா நம்ம எல்லாம் சிட்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டே நம்மளால் அது முடியல இது முடியலன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து பாருங்களேன், உட்காந்து இவ்வளோ எது இது புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று உங்களை பார்க்க வச்சுக்கிட்டும் சிரிக்க வச்சுக்கிட்டும் இருக்காங்க. ஸோ இவங்களை மறக்காமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சேனல் லிங்க்கும் நான் கீழே போடுறேன். அண்ட் இது வந்து உண்மையாலுமே செம்மையாக இருந்துச்சுடா.
ரொம்ப நல்லா இருந்தேண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
Thanks for this Sunda kanji Subbu, Sunda kanji Subbu.
Sunda kanji ஆட்டுக்கோட்டை சுப்புட்டு போயிட்டு இப்போ Sunda kanji சுப்பு வந்துருச்சு.
ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம் வித் சுப்பு அண்ட் நான்.
மறக்காம நம்ம பிரியாணி கண்ணன் சேனல் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பேர் பிரியாணி கண்ணன் தானே, மாற்றி சொல்லாதீங்க நீங்க எல்லா இடத்துலையும்.
பாய்ங்க, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஆனால் ஊருக்கு இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்டா.
டாட்டா, பாய் பாய். வாங்கிட்டு போயிட்டு உடனே வாங்கினேன்.
போகலாமா?
ம் ஹலோ மியா.
பார்ப்போம். ஏ முள்ளு இது குதிரை போகுது.